இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது என் கையில் இருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கோகோ பீட்டு தான். கோகோ பீட் காயின். இப்போ இந்த காயினை நான் ஒன்று எடுத்து ஒரு தட்டில் வச்சு தண்ணி ஊற்றி காட்டுறேன். இப்போ இது த்ரீ எம்எம் காயின். இது இது வந்துட்டு எவ்வளோ சைஸ்க்கு என்லார்ஜ் ஆகி வருது பாருங்கள். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நல்ல ஒரு என்லார்ஜ்மெண்ட் கொடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு எட்டு எம்எம்லேருந்து ஒன்பது எம்எம்க்கு பெருசாகி வந்துடும். இப்போ இது தண்ணி ஊற்ற ஊற்ற நல்ல ஒரு என்லார்ஜ்மெண்ட் இருக்கும். இப்போ நல்லா வளர்ந்துட்ட பிறகு நம்ம ஏதாவது ஒரு விதை வந்து போட்டு விடலாம். நம்மக்கிட்ட இருக்கிற பூ விதையோ காய் விதையோ ஏதோ ஒன்று போட்டு விடலாம். போட்டு விடும்போது அடியில் மட்டும் டெய்லி கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது இருந்தாலே போதும், இந்த மாதிரி அழகாக ஜெர்மினேட் ஆகி வரும். இப்போ நீங்கள் பார்க்குற அப்டேட் வந்து செகண்ட் டேட்டோட அப்டேட், இது வந்து ஃபோர்த்து டேயோட அப்டேட். அடுத்தது பாருங்கள், செடி வந்து நல்ல ஒரு அளவுக்கு ஒரு இலை இல்லை ரெண்டு இலை விடுற மாதிரி வளர்ந்துருக்கும். இதுக்கப்புறம் நம்ம நார்மலாக இதை எடுத்து அந்த கவரை பிரிச்சுட்டு நம்ம நார்மலாக பாட்டிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கொக்கோ பீட்டை நான் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிட்டன் கிஃப்ட் ப்ராசஸ்க்காக யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சிலவங்க நம்மக்கிட்ட வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி ருபீஸில் ரிட்டன் கிஃப்ட் காட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். குட்டீஸோட பர்த்டேக்கு நீங்கள் இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து இதில் தண்ணி ஊற்றி ஒரு விதை போட்டு வளர்க்கும் போது அவங்களுக்குள்ள ஒரு அலாதி சந்தோஷம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் இதை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதோட டீட்டெயில்ஸ் வேணும், ரிட்டன் கிஃப்ட்டில் என்னென்ன கொடுப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்னாலும் மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்.